இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைக்குமாறு அன்போடு வேண்டுகின்றோம். நீங்கள் நிற்க வேண்டும். தாயகத்தில் மிகப்பெரிய அவலத்தை எமது மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற இன்றைய காலகட்டத்திலும் புலம்பெயர் நாடுகளில் எமது விழுமியங்களை நாம் பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தேவார பன்னிசை போட்டி 2008 நடத்தியிருக்கிறோம். அந்த போட்டியிலே கலந்து சிறப்பித்தவர்களை பெருமைப்படுத்தும் விதத்தில் இந்த நிகழ்வை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வில் தாயக விடுதலைக்காக போராடி வீரமரணம் எய்திய போராளிகளையும் மரணமடைந்த மக்களையும் நினைவு கூர்ந்து ஆத்மார்த்தமாக உங்களது அஞ்சலியை இந்த நேரத்தில் செலுத்திக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகின்றேன். அடுத்து இடம்பெறவிருப்பது இறை வணக்கம். ஐரோப்பிய நாடுகளில் இசைப்பணியாற்ற தாயகத்திலிருந்து அண்மை காலத்தில் டென்மார்க்கிற்கு வருகை தந்திருக்கும் அழகப்பா நிகழ்கலை கல்லூரி ஆசிரியர் இசை மாமணி திருவாளர் சி. கிருபாபரணன் அவர்கள் திருமுறை ஓதி இந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்து வைக்குமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
மங்கையர்க்கரசி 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 வளவர்கோன் பாவை மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரிவளை கை மடமானை மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரிவளை கை மட மானை பங்கைய செல்வி பங்கைய செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கழல் உருவன் பொங்கழல் உருவன் பூதநாயகன் நாள் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர் கண்ணி அங்கையர் கண்ணி தன்னோடு அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே ஆலவாயாவதும் இதுவே. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க நான் மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
மிக அழகாக இனிமையாக இந்த திருமுறையை ஓதி இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்த இசை மாமணி திரு சி கிருபாபரணன் அவர்களுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்து இடம்பெறுவது வரவேற்புரை. சைவத்தமிழ் பண்பாட்டு பேரவையின் உபதலைவர் திரு சோ பேரின்பநாயகம் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்துகிறார். அவரை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன்.
இறைவன் திருவருள் மேலீட்டினால்.